மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். யாருக்கிட்ட மன்னிப்பு கேட்கறது? கனிமொழி கிட்ட மன்னிப்பு கேள். ஏன்னா கனிமொழியை தான் அவமதிச்சு பேசிட்டீங்க, கனிமொழியை தான் எதிர்த்து நீங்க பேசிட்டீங்க. நாகரிகமற்றவர்கள் என்று கனிமொழியை பார்த்து நீங்க எப்படி சொல்லலாம் அப்படின்னு வைகை புயல், வைகை புயலா வைகோ புயல் நாடாளுமன்றத்தில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாரு. அதுல என்ன கூத்துன்னா, அக்கா கனிமொழி அவர்களே வெக்கப்பட்டு மூஞ்சியை மறைக்கிற அளவுக்கு புகழ்ந்து தள்ளி இருக்கிறாரு பரிசல் பெற்ற அந்த வைகை புயலாக இருக்கக்கூடிய திரு வைகோ அவர்கள். எதற்காக அந்த போராட்டம்? நாடாளுமன்றத்தில் தர்மேந்திர பிரதான் என்கின்ற மத்திய கல்வி அமைச்சர் திமுக எம்பிக்களை பார்த்து நாகரிகமற்றவர்கள், நீங்கள் போராடுறதுல எந்த நியாயமும் இல்லை அப்படின்னு ஆணித்தரமாக பேசிட்டாங்க. அதுக்காக நடந்த போராட்டம். எதுக்காக தர்மேந்திர பிரதான் அவர்கள் இந்த வார்த்தையை குறிப்பிட்டார்? உண்மையிலுமே தர்மேந்திர பிரதான் அவர்களுக்கு கண்டனம் தெரிவிக்கணுமா, தெரிவிக்க கூடாதா? அனைத்தவர்களுக்கும் அசுரனின் வணக்கம். தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டில் அமல்படுத்தல, அதுவும் குறிப்பாக பிஎம் ஸ்ரீ திட்டத்தில் நாங்கள் பணத்தை கொடுக்க முடியாது, நீங்கள் மும்மொழி கொள்கையை ஆதரித்து மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான், ஹிந்தியை தமிழ்நாட்டில் கற்றுக் கொடுத்தால் மட்டும்தான், தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு ஹிந்தி தெரிந்தால் மட்டும்தான் சோறு வெந்துரும், இல்லைன்னா சோறு வேகாது அப்படின்னு மத்திய ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டின் மீது ஹிந்தியை திணிக்குது. பிஎம்சி திட்டத்தில் எங்களுக்கு நிதி ஒதுக்க மாட்டேங்கிறீங்க, எதற்காக இப்படி வஞ்சம் வச்சு பழிதீக்கிறீங்க அப்படின்ற கேள்விகளை நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இதுவரை சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலுலையா இருக்கட்டும் அல்லது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையா இருக்கட்டும், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இப்போ இந்த ஓராண்டுகளுக்கு பிறகாக நாற்பது நாடாளுமன்றத்திற்கு உயிர் உறுப்பினர்களுக்கும் வந்து புத்துயிர் பெற்றிருக்கிறதாக நாம பார்க்கிறோம். இதுவரை நாடாளுமன்றத்தில் பேசிய அக்கா தமிழச்சி தங்கபாண்டியன், அண்ணன் ஆராசா, அக்கா கனிமொழி, அருண் நேரு, இவங்க எல்லாரும், ஐயா வைகோ உட்பட, ஏன்னா ராஜ்யசபா உறுப்பினர்ல இவங்க எல்லோரும் நாடாளுமன்றத்தில் பேசினாங்களா பேசலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் இந்த முறை திடீர்னு உயிர் வந்தது போல கனிமொழி அவர்களும் சரி, ஆராசா அவர்களும் சரி, தயாநிதி மாறனும் சரி, இப்படி எல்லோருமே நாடாளுமன்றத்தில் குரல் கொடுக்குறாங்க. எதுக்காக அப்படின்னா, தேசிய கல்விக் கொள்கையில ஹிந்தி திணிப்பு இருக்கு, மும்மொழி கொள்கை அப்படிங்கிற பேர்ல எங்களுக்கு கட்டாயமாக ஹிந்தியை திணிக்கிறீங்க, இதை தமிழ்நாடு ஒருபொழுதும் ஏற்காது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கு பல மொழிகள் தெரியும், அதுல குறிப்பா தாய்மொழி தெலுங்கு தெரியும், அதுக்கப்புறம் Tamil தெரியும், அப்புறம் மலையாளம் தெரியும். ஏன் இதெல்லாம் விட மேற்கு வங்காளத்தில் போய் வங்காள மொழியில பேசினாரு, வங்காள மொழி கூட கத்துக்குவோம், ஆனா ஹிந்தி மொழி நாங்கள் கத்துக்க முடியாது அப்படின்னு தமிழ்நாடு மிக மூர்க்கமாக அதை எதிர்க்குது. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் பொழுது நாடாளுமன்றத்தில் தர்மேந்திர பிரதான் அவர்கள், மத்திய கல்வி அமைச்சர், அவர் வந்து ஒரு சில வார்த்தைகளை அநாகரிகமாக பேசிட்டாரு. திமுக எம்பிக்கள் எந்திரிச்சு கேள்வி கேட்கிறாங்க, எங்களுக்கு வந்து பிஎம் ஸ்ரீ திட்டத்தில் இல்லை, எஸ்எஸ்ஏ அப்படிங்கிற திட்டத்தில் எங்களுக்கு நிதியை நீங்க ஒதுக்கணும். நீங்கள் எங்களுடைய வரியை வாங்கிட்டு போயிடுறீங்க, ஜிஎஸ்டி வரிங்கிற பேர்ல ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுடைய வருவாயை நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கீங்க. இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய மாநிலமாக வரி செலுத்துறதுல தமிழ்நாடு தான் இருக்கு. அப்படி எங்கள் வரியை வாங்கி கொண்டு நீங்கள் எங்களுக்கு இந்த கல்வி திட்டத்திற்கு நிதி ஒதுக்குறதுல ஏன் தாமதம், எதனால இப்படி வஞ்சிக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியை நாடாளுமன்றத்தில் எழுப்புனாங்க. உண்மையிலுமே அது ஒரு நல்ல கேள்வி. அதுக்கு பதிலளிக்கிறோங்கிற பேர்ல தர்மேந்திர பிரதான் அவர்கள் பேசிய வார்த்தைகள் ஒருபொழுதும் தமிழ்நாட்டு மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இதை யார் சொன்னா? நாடாளுமன்ற உறுப்பினர்கள், திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், திமுகவுடைய கூட்டணி கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள். அப்படி தர்மேந்திர பிரதான் என்ன சொன்னாரு அப்படின்னா, திமுகவுடைய எம்பிக்கள் அநாகரிகமானவர்கள். குறிப்பா கேட்டுக்கோங்க, திமுகவினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த தேசிய கல்விக் கொள்கையை எதிர்த்து யாரெல்லாம் பேசுகிறார்களோ, நாடாளுமன்றத்துக்குள்ள பேசுறவங்க, தமிழ்நாட்டு மக்களை தர்மேந்திர பிரதான் எந்த இடத்துலையும் சொல்லல. அதுக்கு அவர் விளக்கமும் கொடுத்துட்டாரு, மன்னிப்பும் கேட்டுட்டாரு. ஆனால் அதன் பிறகும் தர்மேந்திர பிரதான் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களை இழிவு செய்து விட்டார். எங்க தமிழ்நாட்டு மக்களை இழிவு செய்தாரு? போராடுகின்ற நாடாளுமன்றத்தில் பேசுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அநாகரிகமானவர்கள். அவர்களை எப்படி அநாகரிகமானவர்கள் சொல்லலாம்? இதுதான் மிகப்பெரிய கேள்வி. நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் என்ன உங்க வீட்டுக்கு வேலைக்கு ஆள் அனுப்பி வச்சிருவான்னு நினைக்கிறீங்களா? மக்களால் தேர்வு செய்யப்பட்டு நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களே அவங்க காசு கொடுத்து ஜெயிச்சிருக்கலாம், குவார்டர் கொடுத்து ஜெயிச்சிருக்கலாம், கோழி பிரியாணி கொடுத்து ஜெயிச்சிருக்கலாம், இல்ல டோக்கன் கொடுத்து ஜெயிச்சிருக்கலாம், அல்லது மூக்குத்தி கொடுத்து ஜெயிச்சிருக்கலாம், லட்டுக்குள்ள மூக்குத்தி வச்சு கொடுத்து ஜெயிச்சிருக்கலாம், எப்படி வேணாலும் ஜெயிச்சிருக்கலாம். அட அவங்க கள்ள ஓட்டு போட்டு கூட ஜெயிச்சிருக்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு தேவையா? நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு உண்டான மரியாதையை கொடுக்க தவறியது ஒன்றிய அரசாங்கம். அநாகரிகமானவர்கள் நீங்க எப்படி சொல்லலாம்? ஏன் அவங்க என்ன ஆதிவாசி காட்டுகளில் தெரிஞ்ச மாதிரி காடுகளில் தெரிஞ்சுட்டு இருக்காங்களா? இல்ல பெரியார் சொன்னதுக்கு இன்ன வரைக்கும் முட்டு கொடுக்குறாங்களே, காட்டு மிராண்டி மொழி என்று ஏன் சொன்னேன் என்றால், காட்டு காட்டு மிராண்டிகளாக வாழ்ந்த காலகட்டத்திலிருந்து Tamil மொழி இருக்கு அப்படின்னு சொன்னது மாதிரி காட்டு மிராண்டி நினைச்சிட்டியா அவங்கள? அநாகரிகமானவர்கள்னா படிப்பறிவற்றவர்களா, தற்குறிகளா, இருநூறு ரூபா ஊப்பிகளா? எப்படி நீங்க நாடாளுமன்ற உறுப்பினரை பார்த்து அப்படி சொல்லலாம்? இருநூறு கோடிக்கு சொத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினரையும் இருநூறு ரூபா ஊப்பி போல நீங்க ட்ரீட் பண்றதை எப்படி நாங்க ஏத்துக்க முடியும்? அப்படியெல்லாம் நீங்க சொல்ல முடியாது. பண்ணையார்த்தனம்னா என்னன்னு தெரியுமா? பண்ணையார் மனநிலை என்னன்னு தெரியுமா? இதுதான் பண்ணையார் மனநிலை. நீங்க வந்து மத்திய ஒன்றிய அரசாங்கத்தில் இருந்துகிட்டு ரெண்டாயிரம் கோடி காசு வச்சிருக்கீங்கன்னா இருநூறு கோடி வச்சிருக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை பார்த்து அநாகரிகமானவர்கள் சொல்லியிருக்கிறீங்க. இந்த அநாகரிகமான சொன்ன வார்த்தையை நாங்க கண்டிக்கிறோம். யாரை பார்த்து சொல்லியிருக்கணும்? திராவிடர்கள் அநாகரிகமானவர்கள், திராவிடர்கள் இப்படி இழிவான செயலில் ஈடுபடுறாங்க, Tamil தாய்மொழியாக கொண்ட தமிழர்களை திராவிடர்கள் திருத்தி சொல்லி அவங்களுக்கு வேறு ஒரு மொழியை புகுத்தி Tamil மொழியை அழிக்கின்ற வேலையை இந்த அநாகரிகமற்ற இந்த திராவிட கும்பல் செய்யுதுன்னு தர்மேந்திர பிரதான் பேசியிருக்கணும். ஆனா என்ன பேசுறாரு? திமுக பாராளுமன்ற உறுப்பினர்கள் அநாகரிகமானவர்கள், Tamil மொழியை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்ன ஒரு பைத்தியக்காரரை தமிழ்நாட்டினுடைய தலைவராக நீங்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு அம்மையார் நிர்மலா சீதாராமன் கேட்கிறாங்க. இதுக்கு பதில் இருக்கா திமுகவினுடைய உறுப்பினர்கள்ட்ட? இல்ல திராவிட கட்சியை சார்ந்தவர்கள், திராவிடத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள், பெரியார ஒரு கண்ணு, இங்கிட்டு Tamil தேசியம் ஒரு கண்ணு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிற சில பைத்தியங்கள் இருக்குதுல்ல, அந்த பைத்தியங்கள்ட்ட பதில் இருக்கா?
நிர்மலா சீதாராமன் மீது ஆயிரம் விமர்சனம் இருக்கு, தர்மேந்திர பிரதான் மீது ஆயிரம் விமர்சனம் இருக்கு. தேசிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்கல, மாநில பட்டியலில் இருக்க வேண்டிய கல்வியை மத்திய பட்டியலுக்கு கொண்டு போகும் பொழுது வாய் மூடி வேடிக்கை பார்த்து கடலை தின்னுகிட்டு இருந்த கூமுட்டைகள் யாரு அப்படிங்கிற கேள்வியை தான் நாங்க முன்வைக்கிறோம். இன்னைக்கு கேரளாவை சார்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்தில் கேட்கிறாரு, மாநில பட்டியலில் இருக்க வேண்டிய கல்வியை மத்திய பட்டியலை கொண்டு போய் வச்சுக்கிட்டு எங்களுக்கு நீங்க இதைத்தான் படிக்கணும், இதைத்தான் நீங்க கல்வி அறிவுல புகுட்டணும், இப்படித்தான் கல்விக் கொள்கை இருக்கணும் அப்படின்னு எங்களுக்கு பாடம் எடுக்க உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? யாரு கேட்டுக்கணும் இதை? தமிழ்நாடு திராவிடத்தால் வாழ்ந்தது. பெரியார் இங்க படிக்க வச்சாரு, அண்ணா படிக்க வச்சாரு, கருணாநிதி படிக்க வச்சாரு, ஸ்டாலின் படிக்க வச்சாரு அப்படின்னு பேசின இந்த வாய்கள் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இவர்கள் பேச வேண்டியதை கேரளாவை சார்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு மலையாளி பேசுறார். எங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும், அதாவது கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் நீங்கள் இந்த படிப்பறிவை இப்படித்தான் வைக்கணும், கொள்கையை இப்படித்தான் வைக்கணும்னு சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா லிட்ரஸி ரேட், படிப்பறிவு பெற்ற மாநிலங்கள்ல எங்க ரெண்டு மாநிலமும் தலை தோங்குது. அங்க பெரியார் படிக்க வைக்கல, அங்க அண்ணா இல்ல, அங்க கலைஞர் இல்ல கேரளாவில். ஆனா அங்க கம்யூனிஸ்டுகள் இருந்தாங்க, அங்க படிக்க படிப்பறிவு இருக்குது, அங்க படிப்பறிவு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கு, எங்களுக்கு நீங்க பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு மத்திய அமைச்சர்களை பார்த்து நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்டார். அந்த மாதிரி நாக்கப்படுங்கிற மாதிரி தமிழ்நாட்டு உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் கேட்டிருக்காங்களான்னா கேட்க மாட்டாங்க. கேட்டா அடுத்த நாள் ரெய்டு வந்துடும், இடி ரெய்டு வரும், ஐடி ரெய்டு வரும், அப்புறம் பதில் சொல்ல முடியாம திணறுவாங்க. இது எல்லாம் இருக்கட்டுங்க. ஒன்னே ஒன்று, தர்மேந்திர பிரதான் ஆயிரம் தான் விமர்சனம் இருந்தாலும் ஒரு உண்மையை போட்டு உடைச்சிருக்காரு. தமிழ்நாட்டு மக்களை நான் எந்த இடத்துலையும் இழிவா பேசல. அதுல அவர் சொல்றாரு பாருங்க, நான் மன்னர் வம்சாவளி, மன்னர் வம்சாவளியில எங்க மன்னர் வந்து தமிழ்நாட்டில் பொண்ணு கட்டி இருக்கிறாரு. என்ன சொல்ல வர்றீங்க மிஸ்டர் தர்மேந்திர பிரதான்? யாரை இழிவுபடுத்துறதா நினைச்சுக்கிட்டு யாரை இழிவுபடுத்துறீங்க? இதுக்கு தர்மேந்திர பிரதான் மன்னிப்பு கேட்கணும். தமிழ்நாட்டை சார்ந்த பெண்ணை எங்கள் க மன்னர் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாரு, அதனால நானும் தமிழர் தான். எப்படி டேய், உங்க இஷ்டத்துக்கு நீங்க எதை வேணாலும் பேசுவீங்க. இங்க திராவிடம் ஏற்கனவே நானும் தமிழன் தான் போர்வேல வருவான், தெலுங்கன் நானும் தமிழன் தான் வருவான், கன்னடம் நானும் தமிழன் தான் வருவான், மலையாளி நானும் தமிழன் தான் வருவான். அதெல்லாம் தமிழர்களாக இருந்தோம். இந்தியாவில் குமரியிலிருந்து காஷ்மீர் வரை, வடவேங்கடம் வரை நாங்கள் பரவி வாழ்ந்தோம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கப்புறம் மொழி திரிபு வந்து, மொழி கலப்பு வந்து எங்கள் மொழியில இருந்து நீங்க பிரிஞ்சு போயிட்டீங்க. மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டுருச்சு. இதுக்கப்புறம் நானும் தமிழன் வந்தேன்னு வையேன், பிஞ்ச விளக்கமாத்தை எடுத்து வச்சு உரிச்சிருவோம். அதுல தர்மேந்திர பிரதான் சொல்லும்போது அடுத்து ஒரு வார்த்தையை சொல்றாரு. இந்த மாநில அரசாங்கம், அதாவது தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் இருக்காருல்ல, அவரை தாண்டி ஒரு சூப்பர் முதல்வர் ஒருத்தர் இருக்காரு, அவரு யாரு அப்படிங்கிற கேள்வியை வைக்கிறார். ஏற்கனவே யார் அந்த சாருன்னு கேட்டோம். இப்ப இந்த சூப்பர் முதல்வர் யாரு அப்படிங்கிற கேள்வியை தர்மேந்திர பிரதான் கேட்கிறார். இப்ப இது பேசுறதுனால பிஜேபிக்கு அப்படியே ஆதரவாக பாத்தீங்களா, இவங்க வந்து சங்கி கூட்டங்களுக்கு ஆதரவா, அவங்கள நாங்க மிதிக்கிறது மிதிக்கிறது தான், அதை விட்டு தர்மேந்திர பிரதான் ஒரு கேள்வியை கேட்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இதே மாநிலத்தினுடைய செக்ரட்டரியா இருக்கிறவங்க, சீஃப் செக்ரட்டரியா இருக்கிறவங்க ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. அதுல என்ன எழுதியிருக்காங்க? அதுல நிறைய இந்த ஹைனாக்கள் கூட்டம்லாம் சொல்றாங்க, உங்களுக்கு ஆங்கிலம் படிக்க தெரியுதா, ஆங்கிலம் படிக்க தெரியாத கூமுட்டைகளாக இருக்கிறீர்களே அப்படின்னு. டேய், we are very keen to implement P M Shri in Tamil Nadu. அதுக்கு என்ன கீன்னா என்ன வார்த்தை, அதுக்கு என்ன அர்த்தம்? இந்த பெரியார் உருட்டின உருட்டின மாதிரியே இங்கே உருட்டக்கூடாது. கீன்னா என்ன? நாங்கள் ஆர்வமாக இருக்கிறோம், பிஎம் ஸ்ரீ திட்டத்தை தமிழ்நாட்டில் அமல்படுத்துவதற்கு நாங்கள் ஆர்வமாக இருக்கிறோம். அதுக்காக ஒரு குழு நியமிச்சிருக்கோம். அந்த குழு என்ன சொல்லுதோ அந்த பரிந்துரையின் அடிப்படையில் பிஎம் ஸ்ரீ திட்டத்தை நாங்கள் தமிழ்நாட்டில் அமல்படுத்துவோம். இதுதான்டா அந்த கடிதத்தினுடைய மோட்டோ. அப்படின்னா என்ன? பிஎம் ஸ்ரீ திட்டத்துக்கு நீ பணம் கொடு, நாங்கள் அதை செயல்படுத்துகிறோம், அதுக்கு நாங்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்கோம். ஆனால் அதுக்கு ஒரு குழு போட்டிருக்கோம். எப்படி? தமிழ்நாட்டு மக்களை ஏற்கனவே விபூதி அடித்தது போல ஆதிநாராயணன் தலைமையில் ஒரு குழு, யாருக்கு? இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலைக்கு. அப்படி ஒரு குழு போட்டு இந்த நாட்டு மக்களை, தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றியது போல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னா அதுக்கு ஒரு குழு போடுவது போல, ஸ்டெர்லைட் விசாரணை அதுக்கு ஒரு குழு போடுவது போல, அதே மாதிரி மீத்தேன் திட்டம் அதுக்கு ஒரு குழு, சேலத்திலிருந்து சென்னை எட்டு வழிச்சாலை திட்டம் அதுக்கு ஒரு குழு, இந்த மாதிரி ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறதுக்கு அதுக்கு ஒரு குழு, இப்படி குழுவாக போட்டு போட்டு இந்த நாட்டு மக்களை எப்படி இந்த முதலமைச்சர் ஏமாற்றுகிறாரோ, எப்படி தமிழ்நாட்டு மக்களுக்கு இவங்க விபூதி அடிச்சாங்களோ அதுபோல ஒன்றிய அரசுக்கு விபூதி அடிக்கலான்னு பார்த்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மாநிலத்தினுடைய செக்ரட்டரி ஒரு கடிதம் எழுதி அனுப்புறாரு. அதுல என்ன சொல்லியிருக்கணும் நீங்க? உண்மையிலுமே நீங்கள் மும்மொழி கொள்கையை எதிர்க்கக்கூடியவர்கள், ஹிந்தியை எதிர்க்கக்கூடியவர்கள், பிஎம் ஸ்ரீ திட்டத்தில் எங்களுக்கு நிதியே வேண்டாம். இன்னைக்கு எப்படி மாத்துறாங்க? நாங்கள் எஸ்எஸ்ஏ திட்டத்தில் தானே நாங்கள் பணம் கேட்டோம், பிஎம்ஸ்ரீயை பற்றி நாங்கள் கேவலம் கேட்கவே இல்லையே, அந்த இது திட்டத்தை நாங்கள் அமல்படுத்த வேண்டிய அவசியமே இல்லையே. அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு கீன் டூ அப்படின்னு எதுக்கு எழுதி அனுப்புன? எங்களுக்கு ஆர்வமாக இருக்கு, நாங்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்கோம் பிஎம்சி திட்டத்தை கொண்டு வருவதற்கு அப்படின்னு எதுக்கு அனுப்புற? அதாவது பிஎம்சி திட்டத்தை நாங்கள் அமல்படுத்த போறோம்னு சொல்லிட்டு எஸ்எஸ்ஏ திட்டத்தில் பணத்தை வாங்கி மூன்றா மூன்றாவது நான்காவது தவணை பணத்தை வாங்கி இங்கே நம்ம ஆட்டையை போட்டுடலாம் அப்படின்னு ஒரு கனவுல இருந்தாங்க. ஆனால் பிஎம்சி திட்டத்தை நாங்கள் அமல்படுத்தினா மட்டும்தான் நாங்கள் இந்த பணத்தை கொடுப்போம். எஸ்எஸ்ஏ திட்டத்துக்காக இருந்தாலும் சரி, இல்லை இன்னொரு திட்டம் இருக்குது அந்த திட்டத்துக்காக இருந்தாலும் சரி, பிஎம்சி திட்டத்தை அமல்படுத்தினா தான் காசு கொடுப்போம் அப்படின்னு ஒன்றிய அரசாங்கம் ஸ்டேபிளாக நின்ட்டான். இப்போ அதில் நமக்கு எதிர்ப்பு இருக்குது. அவன் வந்து அப்படி சொல்லியிருக்க கூடாது. பிஎம்சி திட்டத்துக்கும் எஸ்எஸ்ஏ திட்டத்திற்கும் வேறு வேறு வேறுபாடுகள் இருக்கு. இந்த திட்டம் வேற, அந்த திட்டம் வேற. இது நவோதயா பள்ளிகள், இது எஸ்எஸ்ஏங்கிறது வேற. அப்ப அப்படி இருக்கும் பொழுது நீங்க அதுக்கான நிதியை நீங்க ஒதுக்கி இருக்கணும். எஸ்எஸ்ஏ திட்டத்தில் இந்த மாநில அரசுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கணுமோ அதை ஒதுக்கி இருக்கணும். அதுல தர்மேந்திர பிரதான் அவர்களோட நம்ம முரண்படுறோம், ஒன்றிய அரசோட முரண்படுறோம். ஆனால் நீ எதுக்காக அதை ஒத்துக்கிறேன், எனக்கு ஆர்வமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஏமாத்தி பணத்தை வாங்கணும்னு நினைச்ச?
அந்த கடிதத்தில் நீ தெளிவாக எழுதியிருக்கலாமே, நாங்கள் ஒரு பொழுதும் பிஎம்சி திட்டத்தை அமல்படுத்த போறது இல்லை, பிஎம்சி திட்டத்தில் மும்மொழி கொள்கை வருது, அதில் ஹிந்தி திணிப்பு தமிழ்நாட்டுக்கு வரும், ஹிந்தி ஆசிரியர்கள் நாங்கள் வேற மாநிலத்தில் எடுக்க வேண்டிய மாதிரி வரும். ஏன்னா தமிழ்நாட்டில் ஹிந்தி ஆசிரியர்கள் அதிகமாக கிடையாது. கிட்டத்தட்ட நாற்பதாயிரக்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்களில் ஹிந்தி ஆசிரியர்களை நாங்கள் நியமிக்கணும். அப்படின்னா நாங்கள் வட மாநிலத்திலேருந்து ஆட்களை எடுக்கணும். அதுக்கப்புறம் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் வகையில் அவங்க தலைமை ஆசிரியராக போயிடுவாங்க. அதுக்கப்புறமேட்டு இங்கே தமிழ்நாட்டு ஆசிரியர்களுக்கு எந்த வேலை வாய்ப்பும் இல்லாமல் போயிடும். இது முழுக்க ஹிந்தி மாநிலமாக மாறிடும். அதனால நாங்கள் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு கடிதம் எழுதி அனுப்பியிருக்க வேண்டியதானே. பிஎம்சி திட்டத்தை நாங்கள் முடியாது, எனக்கு எஸ்எஸ்ஐ திட்டத்தில் மட்டும் நீ பணத்தை கொடு, அதை வச்சு எங்கள் மாணவர்களை நாங்கள் படிக்க வச்சுக்கிறோம் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டிருந்தா நீங்கள் உத்தமர்கள், இன்னைக்கு போராட்டம் நடத்துவதற்கு அருகதையானவர்கள். ஆனால் எப்படி திசை திருப்புறாங்க பாருங்க. திமுக எம்பிக்களை வசப்பாடுறாங்க. திமுக எம்பிக்களை கேவலமானவன், அநாகரிகமானவன், அவங்களுக்கு அறிவு இல்லை, முட்டாள், பைத்தியக்காரன், மெண்டலு அப்படின்னு சொன்னதுக்காக தமிழ்நாட்டு மக்களை மெண்டலுன்ட்டாங்க. தமிழ்நாட்டு மக்களை அநாகரிகமான, எங்க தமிழ்நாட்டு மக்களை சொன்னாங்க? ஏண்டா உங்களுக்கு அசிங்கம்னு வந்தா இந்த பெரியார் சொன்னது போல நம்மளை சூத்திரன்னு சொல்லிட்டான். சூத்திரன் ஏன் உன்னைய சூத்திரன்னு சொல்லலையா? ஏன் கன்னடர்களை சூத்திரன்னு சொல்லலையா? தெலுங்கர்களை சூத்திரன்னு சொல்லலையா? மலையாளிகளை சூத்திரன்னு சொல்லலையா? எல்லாத்தையும் விடுங்க, நீங்க எந்த இனத்துல பிறந்திருந்தீங்க? கன்னடம் தானே. கர்நாடகாவில் போய் கர்நாடகாக்காரன்லாம் சூத்திரன்னு சொல்லிட்டான் அப்படின்னு பேசியிருக்க வேண்டியதானே? ஏன்னா இழிச்சவாய் கேவலப்படுத்தும் பொழுது தமிழன்னு சொல்றது, பெருமை வரும் பொழுது திராவிடத்திற்கு கிடைத்த வெற்றி, திராவிட மாடலுக்கு கிடைச்ச வெற்றி. என்னங்கடா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? உங்களை திட்டினா உங்களை விமர்சிச்சா அங்கே பதில் கேளு. நீ எப்படி என்ன அநாகரிகமானன்னு சொல்லலாம்? நாங்கள் என்ன அப்படி உன் சோத்துல மண்ணள்ளி போட்டோமா? இல்லை நீ மாட்டு மூத்திரம் குடிக்கிறியா அதில் நாங்கள் விஷத்தை கலந்து கொடுத்துட்டோமா அப்படின்னு அங்கே நாடாளுமன்றத்தில் கேளு. அதை விட்டுட்டு தமிழ்நாட்டு மக்களை தூண்டி விடுவது. பாரதிய ஜனதா கட்சி இந்த இங்கே ஒரு பொழுதும் வெளில போகிறது இல்லை, இந்த மாநிலத்தில் கால் ஊன போகிறது இல்லை. அவன் நமக்கு செய்ய மாட்டாங்கிறது நமக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சும் நீங்கள் பிஜேபி வந்துடும் வந்துடும் அந்த பூச்சாண்டியை காமிச்சு அவங்க அசிங்கப்படுத்திட்டாங்க. சரி, எல்லாத்தையும் முடிஞ்சிருச்சு. தர்மேந்திர பிரதான் மன்னிப்பு கேட்டுட்டாரு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. திட்டத்துக்கான நிதியை நீங்கள் பெற்றுருவீங்களா? போராட்டம் நடத்துறீங்க, மன்னிப்பு கேள் மன்னிப்பு கேள். அக்கா கனிமொழி வெக்கப்பட்டு தலையை இப்படி கூண்டு இப்படி கண்ணை மூடிக்குது.
We are holding a uh, placard which reads um, Tamil Nadu educates, um, B J P manipulates. Um, we are also seeing that. Uh,
என்ன உங்களுக்கே கூச்சமா இல்லையா? உண்மையிலுமே வைகோலாம் நாடாளுமன்றத்தில் போய் பேசினாருன்னா அப்படி நாடாளுமன்றமே நடுங்கும். புலியினுடைய உருமலை நாடாளுமன்றத்தில் கேட்டிருப்பீங்க, அது வைகோவினுடைய பேச்சாக வந்திருக்கும் அப்படின்னு பேசியிருக்கிறாங்க, நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இன்னைக்கு அந்த வைகோ இந்த ஒத்த சீட்டுக்காக, இந்த ஒரே ஒரு எம்பி சீட்டுக்காக ஒட்டு மொத்தமாக திமுக போய் அடகு வச்சு, திமுக அடகு வச்சதெல்லாம் பிரச்சனை இல்லை, அந்த கட்சியில் இருக்கவன் வெக்கப்படுற அளவுக்கு புகழ்றது இருக்குல்ல, புகழுடைய உச்சத்துல இருந்திருக்காரு. வைகை புயல் வடிவேலு கூட கூட வாழ்ந்துரு, பல பேர்ட்ட அடிபட்டு மிதிப்பட்டு அடுத்தவன் சிரிக்கிறதுக்காக ரசிக்கிறதுக்காக வெக்கப்பட்டு வெக்கம் இல்லாமல் மானம் இல்லாமல் இருந்துட்டு போயிடலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் வைகோ போல மட்டும் வாழ்ந்துடவே கூடாது. இதே திமுகவை எவ்வளவு விமர்சனம், இதே அக்கா கனிமொழியை எவ்வளவு விமர்சனம், இதே ஸ்டாலின் எவ்வளவு விமர்சனம், அவங்க கட்சியில நாஞ்சில் சம்பத்தை வச்சு என்னென்ன பேச்சுகள்.
அவன் கோண வாயும் குருவி கூட்டு தலையும் நடையும் அப்படின்லாம் யாரு வைகோ பேச சொல்லி நாஞ்சில் சம்பத் பேசினாரு. அப்படி கேவலம் கெட்டு போய் நீங்கள் அடித்த கொள்ளை தெரியாதா? நீங்களா தமிழின தலைவர், தமிழின துரோகி கருணாநிதி. யாரு? ஐயா வைகோ. அப்படி பேசிட்டு அந்த கருணாநிதியுடைய மகள்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும், காலில் விழுந்து சாஷ்டாங்கமா மன்னிப்பு கேளுங்கிற அளவுக்கு இவ்வளவு முட்டு கொடுத்து எதுக்கு இந்த ஈன பொழப்பு? சரி, அப்படியே சொன்னாலும் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்களை தானே நாகரிகமற்றவர்கள்னு சொன்னாங்க. வைகோவுக்கு ஏன் கோபம் வருது? எங்க அண்ணன் திருமாவுக்கு ஏன் கோபம் வருது? எங்க அண்ணன் ரவிக்குமாருக்கு ஏன் கோபம் வருது? இதுல ஐயா திருமாவளவன்ட்ட ஒரு கேள்வி கேட்டார் பத்திரிகையாளர், நீங்க திமுக கட்சிக்கார மாதிரி பேசுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு நான் திமுக கட்சிக்காரனா அப்படின்னு கொந்தளிச்சாப்ல. இப்ப நீங்க திமுக காரனை திட்டினா நீங்க எங்கேயா போய் நிக்கிறீங்க? அப்ப தெரியுதுல்ல, திமுகவினுடைய அந்த அல்ற சில்லறைக்காக அவங்க போடுகின்ற அந்த எலும்பு துண்டுக்காக ஒட்டுமொத்த கூடாரமும் திமுகவை ஆதரிச்சு நிக்குது. திமுக உண்மையிலுமே எதிர்க்கிறதாக இருந்தால் எதுக்கு இந்த பக்கம் பின்வாசல் வழியா ஒரு கடிதத்தை எழுதிட்டு முன்வாசல்ல முறைக்கணும்? அதை தான் தர்மேந்திர பிரதான் கேட்டிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீ பிஎம் ஸ்ரீ திட்டத்தை அமல்படுத்துறதுக்கு ஆர்வமா இருக்கேன்னு சொல்லிட்டு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாசம் வரும்பொழுது முடியாதுங்கிறியே, உனக்கு யாரு சூப்பர் முதல்வர்? யார் இந்த ஐடியாவை கொடுத்தா? இதுக்கு நடுவுல மாநில கல்வி அமைச்சர் இருக்கார்ல ஐயா அன்பில் மகேஷ், மத்திய அமைச்சர் போய் பார்த்து பேசிட்டு வர்றாரு. என்னங்கடா வெளியில அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்கிறீங்க, உள்ள போய் பேக்கரி டீலிங் பண்ற மாதிரி பேக்ரவுண்ட்ல டீலிங் பண்ணிட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல? தமிழ்நாட்டு மக்களை என்ன அவ்வளவு ஏமாளிகள் நினைச்சிட்டீங்களா? அந்த பக்கம் ஐயா கருணாநிதிக்கு காயின் வெளியிடுறதுன்னா ராஜ்நாத் சிங்கை கூப்பிடுறீங்க, சிலை திறக்கிறதுன்னா வெங்கையா நாயுடுவை கூப்பிடுறீங்க, வேற ஏதாவது திட்டம் செஸ் ஒலிம்பியாட் நடத்துறோம் இல்ல வேற ஏதாவது போட்டி நடத்துறோம் அப்படின்னா modi யை கூப்பிடுறீங்க, இல்ல வேற ஏதாவதுன்னா நிர்மலா சீதாராமனை கூப்பிட்டு வச்சு பாடம் நடத்துறீங்க. ஏன்னா வெக்கமாவே இல்லை. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், எஸ் வி சேகர மேடை கேத்துறாங்க. கேட்டா திராவிடம், ஆரியத்துக்கு எதிரானது திராவிடம். திராவிடம்னு சொன்னா ஒரு பார்ப்பனர் உள்ள வந்துட முடியுமா? உன் மேடையில ஏறி எஸ் வி சேகர் பேசிட்டு போயிட்டாரு, அவருக்கு பரிவட்டம் கட்டுற, ரங்கராஜ் பாண்டேவை கூப்பிட்டு வச்சு கூட்டம் நடத்துற, இதெல்லாம் வெக்கமா இல்லை உங்களுக்கு? பார்ப்பன எதிர்ப்பு, ஆரிய எதிர்ப்புன்னு சொல்லிட்டு அவர்களே கூப்பிட்டு வச்சு மேடையில வச்சு, இதுதான் நாடகம். திமுக எப்பவுமே நாடகம் போட்டு நடிக்கிறதுல ஸ்பெஷலிஸ்ட். கருணாநிதி கதைவாசனம் எழுதினாரு, அவர் நல்லா நடிச்சாரு. அதே போல ஸ்டாலின் இப்ப நல்லா நடிக்கிறாரு. அடுத்து உதயநிதி ஸ்டாலின் படத்துல நடிக்க மாட்டாரு, ஆனா அரசியல்ல நல்லா நடிப்பார். இப்படி நடிச்சு நடிச்சு நாட்டு மக்களை ஏமாத்துறதுக்கு பதில் நீங்கள் உண்மையிலுமே Tamil மொழி மீது பற்று கொண்டிருக்கிறீங்க. இதுல இன்னைக்கு முதலமைச்சர் கிளம்பி இருக்கிறாரு, இந்தியா முழுக்க ஒன்று திரட்டி தமிழ்நாட்டுக்காக போராடுவோம். டேய், அவன் தாய்மொழிக்கு அவன் போராடுன்னு சொல்லு, உன் தாய்மொழி என்ன ஆகுதுங்கிற கேள்வியை எழுப்பு. கேரளாவில் நீ கேட்டுட்டான், கேரளாவில் கேட்டான் எனக்கு எதுக்குன்ட்டான், உன்னுடைய மொழிக் கொள்கை உன்னுடைய இந்த கல்விக் கொள்கை எங்களுக்கு எதுக்குன்னு கேட்டுட்டாப்ல. அதே போல கர்நாடகாவில் கேட்க வையே, ஹிந்தியை திணித்தால் கன்னடம் என்ன ஆகிறது, எங்கள் தாய்மொழி கன்னடத்துக்கு என்ன மதிப்பு? ஏற்கனவே அங்க இருக்கிறவன் அப்படித்தான் இருக்கான்.
ஆந்திராவில் கேட்க சொல்லு, தெலுங்கானாவில் கேட்க சொல்லு, வெஸ்ட் பெங்காலில் கேட்க சொல்லு, பீகாரில் கேட்க சொல்லு, இப்படி எல்லா மொழிவழி தேசிய இனங்களையும் ஒன்று திரட்டி போராடணும். ஆனால் இவர் சொல்றத மம்தா பானர்ஜி கேட்பாங்களா? இவர் சொல்றத சந்திரபாபு நாயுடு கேட்பாரா? சந்திரபாபு நாயுடு தான் ஒரே போடா போட்டு போயிட்டாரு, நான் பத்து மொழி கூட கற்றுக்குவேன், அது ஏன் விருப்பம்ன்ட்டு. அவர் பிஜேபி கூட்டணியில் இருக்கிறதுனால அவர் பேசுறாரு, அதெல்லாம் விட்டுருங்க. அப்ப இந்த திராவிட நிலப்பரப்பை கூட ஒருங்கிணைக்க முடியாத இந்த திருட்டு திராவிடர்கள் இந்தியா முழுக்க ஒருங்கிணைத்து தமிழ்நாட்டினுடைய உரிமைக்காக போராடி பெற்றுக் கொடுத்துருவாங்களாம். நீங்க இந்தியா முழுக்க ஒருங்கிணைச்சு போராடணும் அப்படின்னா நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் எதுக்கு? பல்லாங்குழி ஆடுறதுக்கா? நாடாளுமன்றத்தில் வலுவாக நீங்க குரல் எழுப்பணும்ல. உங்களுடைய கூட்டணி கட்சி காங்கிரஸ், காங்கிரஸ் இந்தியா முழுக்க இருக்குல்ல, பாராளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேர் இருக்காங்கல்ல, வலுவான எதிர்கட்சி காங்கிரஸ்ங்கிறீங்கல்ல, எல்லாரையும் ஒன்று திரட்டி காங்கிரஸ் உறுப்பினர்கள் உங்க கூட நின்று போராடினானா? அக்கா ஜோதிமணியை தவிர வேற யார் உங்க கூட நின்று போராடுறா? அப்போ நாட்டு மக்களை ஏமாத்துறதுக்காக திட்டமிட்டு இந்த நாடகத்தை போடுறாங்க. நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக தான் இருக்கிறாங்க. இங்கு எங்கள் தாய்மொழி Tamil இருக்கு, தொடர்பு மொழியாக ஆங்கிலம் இருக்கு, வேற எந்த மொழியும் எங்களுக்கு தேவைன்னா கற்றுக்குவோம். ஹிந்தியா இருக்கட்டும், ஒரியாவா இருக்கட்டும், இல்லை பீகாரியா இருக்கட்டும், குஜராத்தியா இருக்கட்டும், மராட்டியா இருக்கட்டும், தெலுங்கா இருக்கட்டும், கன்னடமா இருக்கட்டும், மலையாளமா இருக்கட்டும், எங்களுக்கு தேவையா நாங்கள் அந்த மாநிலத்தில் போய் வாழ போறோமா, நாங்கள் கற்றுக்க போறோம். எங்களுக்கு அப்போதைக்கு அந்த மொழி தேவைப்பட்டா போதும். இப்போ இருந்தே நாங்கள் படிச்சுக்கணும், இப்போ இருந்தே ஹிந்தி படித்தாதான் வேலை, இப்போ இருந்தே ஹிந்தி படித்தாதான் உங்களுக்கு அறிவு வளரும். இந்த கூமுட்டத்தனமான வாதங்களை தமிழ்நாடு ஒருபொழுதும் ஏற்காது. விரைவில் இந்த திமுகவினுடைய நாடகம் கட்டாயம் வெளிவரும்.
தலைகள் சிதறவா, அசுரவா, அசுரவா, அசுர பகைகள் கதறவா.